மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமதர்ஷினி. எதுக்கு எடுத்தாலும் இந்த அமலாக்கத்துறை ரைடு அமலாக்கத்துறை ரைடுன்னு சொல்றாங்களே, அது என்ன அப்படிங்கிறத மதிமுகம் டி கோட்ல விரிவா பார்க்கலாம். இந்தியாவுல அமலாக்கத்துறை அப்படிங்கிற enforcement directorate அப்படிங்கிறது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் உள்ளிட்ட பொருளாதார குற்றங்களை விசாரிக்கும் ஒரு விசாரணை அமைப்பு. ஆனா இத்தகைய ஒரு விசாரணை அமைப்பானது தற்போது நீதித்துறையோட கடுமையான விமர்சனங்களையும் கண்டனங்களுக்கும் உள்ளாவதற்கு காரணமே ஆளும் பாஜகவோட அரசியல் ஆயுதமா உருமாறிவிட்டதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. பொருளாதார குற்றங்கள் தொடர்பான சோதனைகள், விசாரணைகள் நடத்தி தண்டனை பெற்று தர வேண்டிய அமலாக்கத்துறை அப்படிங்கிற அமைப்பு சில சோதனைகளை மட்டும் நடத்திட்டு வெளியிடும் அறிக்கைகள் முகாந்திரம் இல்லாம தொலைக்காட்சி தொடர்கள், சினிமா காட்சி அமைப்புகளை மிஞ்சும் வகையில இருக்கு அப்படின்னு சொல்றதோ ஒரு மிகையல்ல. இந்தியாவுல பொறுத்த வரைக்குமே தற்போது அமலாக்கத்துறை அப்படிங்கிறது எதிர்கட்சிகளோட தலைவர்கள், அரசுடன் முரண்படும் அதிகாரிகள், அறக்கட்டளைகள்னு நிறுவனங்களை மிரட்டுகிற அல்லது பணிய வைக்கிற அரசியல் ஆயுதமாகிடுச்சு அப்படிங்கிறது வெளிப்படையான ஒண்ணுதான். கடந்த 2005ல இருந்து 2014 வரைக்குமே அமலாக்கத்துறை மொத்தமே 112 சோதனைகள் மட்டும்தான் மேற்கொண்டிருக்கு. ஆனா கடந்த 9 ஆண்டுகள்ல மட்டும் அமலாக்கத்துறை நடத்திய சோதனைகளோட எண்ணிக்கை 3000 தாண்டி இருக்கு. இதுல 95% சோதனைகள் எதிர்கட்சிகளோட தலைவர்களை குறி வச்சு நடத்தப்பட்டதுதான். அரசுக்கு எதிரா எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் போராட்டத்தை அறிவிச்சதாலோ இல்லைன்னா விமர்சனத்தை முன் வச்சா சரி, அரசுக்கு எதிரான கருத்துக்கள் மூலமா பொதுமக்கள் ஊடகங்களோட ஆதரவை பெற்றாலோ சரி, உடனே அவங்க மீது அமலாக்கத்துறை ஏவி விடப்படுவது வழக்கமான ஒண்ணுதான். இப்படி அமலாக்கத்துறை களமிறங்கும் தருணங்கள்ல ஊடகங்களோட தலைப்பு செய்தியா இடைவிடாத பிரேக்கிங் நியூஸ் செய்தியா இடம்பெறும் இந்த சோதனைகள் சில மாதங்கள்ல சுவடுகளே இல்லாம அடங்கி போயிடுறதும் ஒரு தொடர்கதை தான். அமலாக்கத்துறையோட மிக முக்கியமான ஆயுதமா சொல்லப்படுவது சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு. இது 2002ஆம் வருஷத்துல நடைமுறைக்கு வந்திருந்தாலும் 2023ல தான் பதிவு செய்யப்பட்ட 5400 வழக்குகள்ல மொத்தமே 25ல தான் அமலாக்கத்துறையால தண்டனை பெற்று தர முடிஞ்சிருக்கு. அதாவது அமலாக்கத்துறை தாம் பதிவு செஞ்ச வழக்குகள்ல 0.5% வழக்குகள்ல மட்டும்தான் தண்டனையை பெற்று தர முடிஞ்சிருக்கு. ஆனா சிபிஐ தாம் பதிவு செய்த வழக்குகள்ல 65% வழக்குகள்ல தண்டனை பெற்று தந்திருக்கு. அமலாக்கத்துறை வழக்குகள் பொதுவா கைதுகள், சொத்துக்கள் முடக்கம் அப்படிங்கறதோட முடிவடைஞ்சிருது. இதுக்கு அப்புறமா வழக்குகள்ல தண்டனை பெற்று தருவது, வழக்குகளை கைவிடுவது என்பவற்றில அமலாக்கத்துறைக்கு துளியும் அக்கறை இல்லை அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமை. அமலாக்கத்துறை அதிகாரிகள் போதுமான ஆதாரங்கள் எதுவுமே இல்லைனாலும் விசாரணைங்கிற அப்படிங்கிற பெயர்ல துன்புறுத்துவது, ஊடகங்கள் மூலமா அவப்பெயரை ஏற்படுத்துவது என்பதாகவே செயல்பட்டுட்டு வருது. சிறு வணிகர்கள், வங்கி பணியாளர்கள், மாநில அரசியல் கட்சிகளோட தொண்டர்கள்னு பல தரப்பும் அமலாக்கத்துறையினரால இப்படிப்பட்ட சித்திரவதைகளை எதிர்கொண்டுட்டு தான் இருக்காங்க. இதனால பணி இழப்பு, வங்கி கணக்குகள் முடக்கம், நீதிமன்ற செலவினங்கள்னு பல்வேறு இன்னல்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. பாஜகவோட அரசியல் ஆயுதமா எப்படி அமலாக்கத்துறை உருமாறி இருக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு பல மாநிலங்களோட அரசியல் தலைவர்களை உதாரணமா சொல்ல முடியும். பாஜகவுல இன்னைக்கு இணைந்திருக்கக்கூடிய பல தலைவர்கள் முன்னாடி அங்கம் வகிச்சிருக்கக்கூடிய கட்சிகள் இருந்த போது இதே பாஜகவை கடுமையா எதிர்த்தவங்க தான். மேற்கு வங்கத்தோட சுவேந்து அதிகாரி, அசாமோட ஹிமந்தா பிஸ்வா சர்மா, மகாராஷ்டிராவோட நாராயணன் ராணே அப்படின்னு இந்த பட்டியல் மிக நீளமானதுன்னு சொல்லிட்டே போலாம். பாஜகவுல இணைவதற்கு முன்னாடி இவங்க மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு போடப்பட்டிருந்துச்சு. பாஜகவுல இணைஞ்சதுக்கு அப்புறமா வழக்குகள்ல இருந்து இவங்க விடுவிக்கப்பட்டிருக்காங்க. மகாராஷ்டிராவில இருந்து உத்தவ் தாக்கரே தலைமையில கூட்டணி ஆட்சி நடைபெற்ற போதும் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் தலைவர்களுக்கு எதிரா அமலாக்கத்துறை முழு வீச்சுல செயல்பட்டிருந்துச்சு. இதனாலேயே சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் இரண்டா பிளவுபட்டிருந்துச்சு. உத்தவ் தாக்கரே ஆட்சியும் கவிழ்ந்து பாஜகவோட கூட்டணி ஆட்சி அமைந்துச்சு. இதே மாதிரி நிதிஷ்குமார் தலைமையில ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி பீகார்ல நடைபெற்ற போது கூட முழு வேகத்துல இயங்கிய அமலாக்கத்துறை இப்போ பாஜகவோட நிதிஷ்குமார் கை கோர்த்ததுக்கு அப்புறமா அதே மாதிரி நிதிஷ்குமார் தலைமையில ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி பீகார்ல நடைபெற்ற போதும் கூட முழு வேகத்துல இயங்கிய அமலாக்கத்துறை இப்போ பாஜகவோட நிதிஷ்குமார் கை கோர்த்துட்டனால மௌனிச்சு கிடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஜார்க்கண்ட், தமிழ்நாடுன்னு எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல அமலாக்கத்துறை முழு வீச்சுல இப்போதும் செயல்பட்டுட்டு தான் வருது. இதனால அமலாக்கத்துறை பாஜகவோட அரசியல் ஆயுதம் அப்படின்னு விமர்சிக்கப்படுது. அமலாக்கத்துறை யார் மீது வேணும்னாலும் குற்றம் சாட்டலாம். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான் தம் மீதான குற்றம் இல்லை அப்படின்னு நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற பிரிவுகள் அமலாக்கத்துறையோட இந்த எல்லையற்ற போக்குக்கு ஊக்கமாவே இருந்துட்டு வருது. அமலாக்கத்துறையோட இத்தகைய எல்லையற்ற அதிகார போக்க உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து கண்டித்துட்டு தான் வருது. தமிழ்நாட்டோட tasmac அப்படிங்கிற அரசோட மதுபான விற்பனை நிறுவனத்துல முறைகேடு நடந்ததா ஏற்கனவே மாநில அரசோட லஞ்ச ஒழிப்பு போலீசார் 41 வழக்குகளை பதிவு செஞ்சிருந்தாங்க. ஆனா திடீர்னு அமலாக்கத்துறை உள்ள நுழைஞ்சு 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிக்கையுமே தந்திருந்தாங்க. இது தொடர்பான வழக்குல உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அமர்வு அமலாக்கத்துறைய மிக கடுமையா விமர்சிச்சிருந்துச்சு. அமலாக்கத்துறையானது அரசியல் சாசனத்தையும் உரிய வரம்புகளையும் மீறி செயல்படுது அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம நாட்டோட கூட்டாட்சி அமைப்பையே சிரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாவே கண்டனமும் வச்சிருந்தாங்க. ஏற்கனவே 41 வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட நிலையில 1000 கோடி முறைகேடு அப்படின்னு அமலாக்கத்துறை அறிவித்ததுக்கு முகாந்திரம் என்ன அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தோட கேள்விக்கு பதில் எதுவுமே இது வரைக்கும் இல்ல. அமலாக்கத்துறை அப்படிங்கிறது பொருளாதார குற்றங்களை கண்டறிந்து அதுல யார் ஈடுபட்டிருக்காங்களோ தண்டனை பெற்று தரக்கூடிய ஒரு உயரிய நிதி நிர்வாகம் சார்ந்த அமைப்பு. ஆனா பாஜகவோட அரசியல் ஆயுதமாவே மாறி போயிட்டனாலதான் இப்படி ஒரு வழக்குலையும் நீதிமன்றங்கள்ட்ட குட்டுப்பட்டு கிடக்குது அமலாக்கத்துறை அப்படிங்கிறது தான் உண்மை.